Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இதுவரையிலும் எத்தனை கவலைகளையும் எத்தனை கஷ்டங்களையும் தைரியத்துடன் எதிர்கொண்ட நீ வெற்றியும் பெற்றுவிட்டு வெற்றி கிடைக்காமல் தோல்வியை தழுவும் பொழுதும் என் சாயப்பா இருக்கிறார் என்று தைரியமாகவே இருந்து கொண்டிருக்கிறாய். நீ கடந்து வந்த பாதையை சற்று திரும்பி பார்க்கிறேன். மிகவும் பெருமையாக இருக்கிறது. எந்த நிலையிலும் தவறான பாதையை நோக்கி நீ செல்லவில்லை. எந்த கணத்திலும் தவறான நபர்களையோ தவறான வார்த்தைகளையோ கூட நீ உபயோகித்ததும் இல்லை. உனக்கு தீங்கு செய்தவர்களே யானாலும் கூட அவர்களை நீ பழி சொற்கள் சொன்னதும் இல்லை, சாபங்கள் இட்டது இல்லை. எனக்கு கெடுதல் நடந்து விட்டது, எனக்கு கெட்டதை தந்து விட்டார்கள் என்று நீ புலம்புகிறாயே தவிர ஒரு காலமும் ஒரு பொழுதும் அவர்களுக்கு அதே கெட்டது நடக்க வேண்டும் என்று மனதார நீ நினைத்ததே கிடையாது. இந்த குணநலங்கள் நான் உன்னை ஈர்க்கப்பட்டேன். அதனால் தான் நீ என் பிள்ளை, நான் உன் தகப்பன் என்று பெருமிதமாக சொல்லிக் கொள்கிறேன். ஒன்றை மட்டும் புரிந்து கொள், நான் என்றும் இதற்கும் உனக்கு கஷ்டங்களை தந்திட நினைத்தது கிடையாது. அனுபவங்களை தந்திட நினைக்கிறேன். அதுவும் உன்னால் முடியாத பொழுது என்னால் இதற்கு மேல் தாங்க முடியாது என்று நீ கதறும் பொழுது உடனடியாக என் கைகளை நீட்டி நானே உன்னை இழுத்து கொள்வேன். நீ என்றும் எப்பொழுதும் எனது அரவணைப்பில் மட்டும்தான் இருக்கின்றாய். நீ இதுவரை எத்தனையோ சோதனைகளை கடந்து விட்டாய். இனி உன் கண்ணீர் துக்கம் எல்லாம் முடிந்து போய்விட்டது. நீ இன்னும் கொஞ்சம் காலம் சகித்து கொண்டிரு என்று ஆலோசனை கூறினேன். ஆனால் நீயோ எனக்கு இதெல்லாம் சாத்தியப்படாது, நிச்சயமாக உருமாற்றம் வந்தாக வேண்டும், நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாறியே ஆக வேண்டும், இதற்கு மேல் பொறுமை காத்து கொள்ள என் மனதிலும் உடலிலும் சக்தி இல்லை என்று மன்றாடி கொண்டிருக்கிறார். நான் வெற்றியை கண்டே ஆக வேண்டும், அதுவரை நீங்கள் எனக்கு கண்டிப்பாக உதவித்தான் ஆக வேண்டும் என்று நீ எனக்கு கட்டளை போடுகிறாய். அதுவும் சரிதான். நிச்சயமாக நான் உன்னை தாங்குவேன். உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்கி தருவேன். இந்த மாற்றம் என்பது இப்பொழுதைய தடுமாற்றம் போன்றோ எப்பொழுதும் உனக்கு ஏற்படும் ஏமாற்றம் போன்றோ இருக்காது. உனது வாழ்வில் மிக சிறந்த முன்னேற்றமாக அந்த மாற்றம் இருக்கும். மற்றவர்களின் கண்கள் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுதே நீ உயர்த்தப்படுவாய். நீ எவ்வாறு முன்னேறி வருவாய் பார்க்கலாம் என்று சபதம் விட்டவர்கள் முன்பு நீ உயரப் போகின்றாய். இதுவரை நீ பொறுமை காத்திருந்ததற்கும் பலன் கிடைக்கப் போகிறது. இப்பொழுது உள்ள உன் நிலைமையை நான் தலைகீழாக மாற்றப் போகிறேன். நான் எப்பொழுதும் வாக்கு மீற மாட்டேன். என்னை முழுமையாக நம்பு. அது நம்ப வேண்டியது அனைத்தும் வேண்டிய படியே நடக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.